ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நைட்டு நம்ம வீட்டில் என்ன சமையல் தெரியுமா?
நைட் இதுதானா?
இவங்க வந்து, ஆமாம், தோசை உனக்கு சுட்டு தரேன், நீ தான் சாப்பிட மாட்டியா? இவங்க வந்து எங்கள் மாமனாரோட அம்மா, எங்கள் மாமனாரை பெத்த அம்மா. நைட் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகி களி ஆயா வந்து செஞ்சுருக்காங்க.
எனக்கு
1 கிலோ மாவு போட்டு 7 உருண்டை வந்திருக்குது. பாருங்க, அப்படியே பஞ்சு மாதிரி தொட்டாவே இங்கே பார்த்தீங்களா பால் மாதிரி. இதுக்கு வந்து என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா நிலக்கடலை சட்னி. நான் தான் போய் அரைக்க போகிறேன்.
எனக்கு நான் தோசைக்கு சாப்பிட்டுக்கோ.
கொஞ்சம் இது சாப்பிடு, அப்புறம் தோசை சாப்பிடு.
நான் சாப்பிட மாட்டேன்.
ம், போட்டு கொண்டு போகணும்.
யாருக்கெல்லாம் ராகி களி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. வந்தீங்கன்னா ராகி களி சாப்பிடலாம். ஏங்க வரீங்களா எங்கள் வீட்டுக்கு?
ம், இந்தா
ராகி களி சாப்பிடலாம்.
போடுங்க.
உங்களுக்கு எடுத்து வச்சுக்கோங்க.
தின்னுங்க எனக்கு.
ஆராய் அக்காக்கு போதுங்களா ஐயா? போதும், எல்லாத்தையும் இங்கேயே ஓட்டு போதும். அவங்களுக்கு
ம், கட்டுடுவா. யாருக்கு?
உங்களுக்கு வேணும். அப்புறம் ஆராய் அக்காக்கு
என்ன தின்னுக்கிட்ட போ.
அட இன்னொன்று எடுத்துக்காங்க, இத்தனை வேண்டாம், போது.
வேண்டாம், என்ன அவன் கூட சாப்பிட ரொம்ப போய் கொண்டு.
வருங்க, சூடான ராகி களி ஆயா செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. ராகி களி வேணும்னா எங்கள் ஊருக்கு வாங்க, செஞ்சு தரோம்.
எனக்கு களியே முதல் பிடிக்காது.
நிலக்கடலை சட்னி சும்மா பஞ்சுமா ஆவி பார்த்தீங்களா எவ்வளோ பறக்குதுன்னு?
அதுதான் ராகி கிளியா சுடுதா?
ஆமாம், நம்ம இந்த சூட்டோடயே உருண்டை பண்ணிக்கிறாங்க. நம்மளால அவ்வளோதான்.
கையிலையோ?
ஆமாம், தோண்டி கரண்டியில் தோண்டி இப்படி உருட்டி இவ்வளோ சூடுங்க வாரு. அடுப்புலேருந்து இறக்கணுன்னே பண்ணிடுவோம் மாமா உருண்டை. ஏயா
எல்லாம் கெட்டியாயிருமா?
அது வச்சு இது கழிக்கிறது.
சரி, ஆஃப் பண்ணிட்டா,
என்ன
இதுதான் நம்ம வீட்டு சமையல். ஆயா சுற்றி காட்டி இந்த வீட்டை அங்கே உள்ள ஏற்கனவே போட்டுப்பேன்.
ஆஃப் பண்ணிட்டா.
மூணு அரிப்பு.
இதில் மூடிட்டா
ம்,
ஆ.
இந்த அந்த அடுப்பு காட்டு.
அடுப்பு கட்டு.
அந்த அடுப்புல தான் செஞ்சுக்கிறாங்க, பார்த்துக்கோங்க.
ம், தெரியுதா?
காட்டு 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 காட்டு. Okay, bye friends.
களி தெரியுது, களி தெரியுது.
இதான் நம்ம வீட்டு ஸ்பெஷல். பாய்.